Hello friends, welcome to J K S Multi Channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வேர்க்கடலை பொரிக்குழம்பு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு மூ ஒரு ரெண்டு உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். அது போட்டு வதக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போது ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம். வந்து இந்த வெங்காயம் வெங்காயம் அதாவது இந்த வெங்காயம் தக்காளியோட அதுவும் நல்லா சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு.
இப்போ இந்த குழம்பு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து நம்ம வந்து வேர்க்கடலையும் போட போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா இப்போது அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் வேகட்டும்.
நைட்டெல்லாம் சரியா தூங்க முடியலப்பா.
இப்போ நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதோடு கூட ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. பச்சை கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். உங்கள் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வேர்க்கடலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு கலந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து இந்த குழம்பு வந்து இந்த திக்னஸுக்கு இருந்தால் போதும். இது சாதத்தோட போட்டு கலந்து சாப்பிட்றது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வாயை தர. சாப்பிடுமா.